இன்றைக்கி அடிப்பொலி டேஸ்ட்டில் evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் இருக்கும் இந்த snacks வந்து குழந்தைகளுக்கு வந்து வேண்டானே சொல்ல மாட்டாங்க. முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டெய்லி முட்டை கொடுங்கங்க குழந்தைகளுக்கு. முட்டை கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையில் வந்து நம்ம வெங்காயம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் பெப்பர் பொடியும் உப்பும் போட்டு நம்ம நல்லா அடிச்சுக்கணுங்க. நல்லா எந்த அளவுக்கு அடிக்கணுமோ அந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக அடிச்சிங்கன்னா சூப்பராக கிடைக்கும். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டு ஒரு விஸ்கை வச்சு இந்த மாதிரி மஞ்சள் கருவை உடச்சி விட்டுட்டு நல்லா அடிக்கணுங்க. அடித்து நம்ம மிக்கி போட்டோம்னா முட்டை இருக்குன்னே தெரியாதுங்க. நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நாலு முட்டை போடலாம். இந்த மூணு முட்டையில் வந்து நான் நாலு முட்டை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு எண்ணத்தை போட்டுட்டு அப்புறம் ரெண்டு எண்ணத்தை போடணுங்க. கொஞ்சம் தவாவில் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. தோசை தவாவில் இல்லாட்டா அந்த மாதிரி ஃப்ரை பேனில் போட்டுக்கலாம். சூப்பராக கிடைக்கும். பட்டரில் பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு மேலே வந்து நம்ம முட்டையை ஊற்றிக்கணுங்க. ஊற்றும்போது ஓரத்தில் வந்துச்சுன்னா அந்த மாதிரி ஓரமாட்டம் இப்படி சைடில் ஒதுக்கி விட்ருங்க. நல்லா மேஷ் ஆயிரும். இந்த மாதிரி ஓரத்தில் அப்படி தள்ளி விடுங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் பட்டர் போட்டு திருப்பி போட்டு ரெண்டு மூணு மட்டும் திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே நல்லா வேகணும். சைடில் வந்து வேகிறதுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. சைடில் வெந்துருங்க. பத்து கொடுத்தாலும் பத்தாதுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடும் குழந்தையோட அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை ஆம்லேட்டு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? பாருங்கள் எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு. யாருமே முட்டை ஊற்றுனதுனே சொல்ல மாட்டாங்க. பால் ஊற்றிருக்கனால நல்லா சாஃப்டாட்டு நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.